வணக்கம். ஜி த்ரீ செய்திகளுடன் இணைந்திருப்பது மணிமேகலை பாலமுருகன். சேத்துப்பட்டு அரசு போக்குவரத்து பணிமனையின் பணியாளர்கள் குளிரூட்டும் ஓய்வறையை திமுக மாநில மருத்துவர் அணி துணை அமைப்பாளர் டாக்டர் ஏ வ வே கம்பன், ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் ஆகியோர் திறந்து வைத்தனர். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அரசு போக்குவரத்து பணிமனையில் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் ஏசி ஓய்வறையை திமுக மாநில மருத்துவர் அணி துணை அமைப்பாளர் டாக்டர் ஏ வ வே கம்பன், ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் ஆகியோர் திறந்து வைத்து முன்னாள் தமிழக முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நிகழ்ச்சியில் பொது மேலாளர் செந்தில், கிளை மேலாளர் பிரபாகரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பாண்டுரங்கன், எதிரொலி மணியன், பேரூராட்சி தலைவர் சுதாமுருகன், திமுக ஒன்றிய செயலாளர் மனோகரன், எழில்மாறன், நகர செயலாளர் ரா முருகன் உள்பட கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் சாம்.